Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு பழம் சேர்ந்து இந்த வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ராகி மாவையும் இந்த பழத்தையும் மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், மாவையும் பழத்தை வெட்டி போட்டிருக்கேன். நல்லா இதை வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்க, நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இது கூட நாட்டு சக்கரை சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எங்கே நாட்டு சக்கரை எடுத்துடுங்க. இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காய் துருவுன தேங்காவை நான் என்ன பண்ணியிருக்கேன், சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா என்ன பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம இந்த நாட்டு சக்கரை நல்லா கரையட்டும். நீங்கள் உங்களுக்கு எந்த சுகர் இல்லை, ஒயிட் சுகர் எல்லாம் எதுனாலும் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், சுட்டு எடுக்கணும். இப்போ எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு மாவு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இதை வந்து என்ன செய்யலாம், சுட்டு எடுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துகிட்டு எண்ணெயை வந்து நல்லா இப்படி பரப்பி விட்டுட்டு நல்லா தவா காஞ்சதும் நம்ம என்ன பண்ணிடலாம், இது வெந்ததும் நம்ம வந்து மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம். இந்த வாழைப்பழம் ராகி சேர்ந்தனால ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக, பிள்ளைகளுக்கு ரொம்ப சத்தானது. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நம்ம சாதாரண தோசை கொடுக்கறத விட இந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம், செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி திருப்பி போட்டுடணும். அப்படி ஒவ்வொரு தோசையை நம்ம என்ன பண்ணலாம், சுட்டு எடுக்கலாம். இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த மாதிரி சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. அடுத்த தோசை ரெடியாக இருக்குது.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து அந்த ராகியில் வாழைப்பழம் வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து சாப்பிடும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி தேங்காய் பூ நம்ம துருவி போட்டுட்டு இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சின்ன குழந்தைகளுக்கு சாதாரண தோசை கொடுக்கறத விட இந்த மாதிரி வித்தியாசமாக கொடுத்தா அவங்களுக்கு ராகி சேர்ந்தனால ரொம்ப சத்தும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.